கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 1:16.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு சுவிசேஷம் தேவ பலனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீதிமொழிகள் 16:6.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள்.
அவர் எவ்வளோ அழகான ஒரு வெளிப்படுத்துதல் பாருங்களேன் சாலமோனுக்கு. அவருக்கு ஆவியில ஒரு மரிச்ச நிலைமை தான். ஆனா ஆவியானவர் எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார் பாருங்க. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகுமா. பாவம் எதுல சரியாகுமா? கிருபையினாலும் சத்தியத்தினாலும். இந்த உடன்படிக்கைக்குள்ளேயே அவர் கிடையாது. அவருக்கு பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு உள்ள கிடையாது. நமக்கு அவர் உள்ள இருந்து கொண்டு இருக்கிறார். நமக்கு இன்னும் கிருபையினாலையும் சத்தியத்தினாலையும் தான் பாவம் சரியாகும்னு என்ன செய்யல, தெரியல. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் என்ன செய்யுமா? நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். தேவ கோபத்தை சொல்லும் போது, பாவத்தை குறித்த அந்த ஒரு பயம் வரும் பொழுது பாவம் குறையும் அந்த இடத்துல. அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை, சத்தியமும் அப்படி சொல்லலை. பாவம் குறையும், ஆனா அதை செய்யாமல் இருப்பதற்கான இயல்பும் விடுதலையும் அந்த கோபத்திலையும் அந்த பயத்திலையும் கிடையாது. அது சுவிசேஷத்தில் இருக்கிறது. உங்களை பயமுறுத்துறதுனாலயோ உங்களை குற்றப்படுத்துறதுனாலயோ ஆக்கினை தீர்ப்பு இருக்குன்னு சொல்றதுனாலயோ அந்த இயல்பு மாறாது. இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளும் போதுதான் அந்த இயல்பு என்ன செய்யும்? மாறும். இயேசு கிறிஸ்து கொடுத்ததை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல நீங்க அறிந்து கொள்ளணும். அந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளாம அதை நீங்க என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. தேவ கோபம், தேவனை குறிச்ச பயம், அது உங்களோட பாவத்தை குறைக்கும். ஆனா அது உங்க இருதயத்தை என்ன செய்யாது? மாற்றாது. உங்க வாழ்வு அது என்ன செய்யாது? மாற்றாது. ஆனா சுவிசேஷத்தை, சத்தியத்தை, கிருபையை அறிந்து கொள்ளும் போது நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீங்க. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது தேவன் அவர் மூலமா என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த மீட்பை உங்களால என்ன செய்ய முடியும்? பெற முடியும். அது உங்கள் இருதயத்தையும் மாற்றும், உங்கள் வாழ்வையும் மாற்றும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
இந்த நியாய பிரமாணம் ஒரு சட்டம், இதை நம்மளை மாத்துறதுக்கு அதுக்கு வல்லமை கிடையாது. இன்னும் அதை குறிச்ச இயல்புகள் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரோமர் 3:20.
இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை.
நியாய பிரமாணம் எனக்கு பாவத்தை குறிச்ச ஒரு அறிவை என்ன செய்தா அது கொடுக்கிறது. அது அறிவை கொடுக்கிறது. தேவனோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு சொல்லுது, அவருடைய தரம் என்னன்னு சொல்லுது, நான் எந்த இடத்துல நிற்கிறேன் என்பதை காண்பிக்கிறது. ஆனா இதுக்கு என்ன மாற்றக்கூடிய சக்தியோ விடுதலை கொடுக்கக்கூடிய சக்தியோ அதுகிட்ட என்னது இல்லை, கிடையாது. இதைதான் இந்த வசனம் சொல்லுது. இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாய பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது இல்லை. எவ்வளோ பெரிய உண்மை பாருங்களேன். ஆனா நம்ம நம்பிக்கை எதுல வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நியாய பிரமாணங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, உங்க செயல்களை நீங்க நம்புறது தான், உங்க பாரம்பரியத்தை நீங்க நம்புறது தான், நீங்க அவரை என்ன முறையில தவற அறிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ அதை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது தான். யூதர்களுக்கு நியாய பிரமாணம் சட்டத்தை வச்சிருந்தாங்கன்னா நாம இந்த பாரம்பரியத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வைத்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலம் நான் தேவன்கிட்ட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. என் செயல்கள் மூலம் அந்த நீதியை நான் என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. என் செயல்கள் மூலம் அந்த நீதியை பெறுகிறதுங்கிறது எப்படி தெரியுமா? இந்த உதாரணத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன். நடக்கவே முடியாத ஒரு மனுஷன் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள அவன் நடந்து போகலைன்னா அவனுக்கு மரண தண்டனைன்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. அந்த மனுஷன் அந்த சட்டத்தை குறிச்சு பயப்படுறதுனாலயோ அந்த சட்டத்தை குறிச்சு அவன் கவலைப்படுறதுனாலயோ அவனால எழுந்து நடந்து போய் அதை தொட முடியுமா? முடியாது. ஏன்னா அதுக்குரிய இயல்பே அவன்கிட்ட கிடையாது. இதுதான் நியாய பிரமாணம். நான் இதெல்லாம் கடைபிடிச்சாதான் அந்த நீதியை நான் பெற முடியும். ஆனா அதை கடைபிடிக்கிற இயல்பே என்கிட்ட கிடையாது. ஆனா கிருபை அப்படின்னா என்னன்னா, அந்த நடக்க முடியாத ஒரு மனுஷனுக்கு நடக்கிற இயல்பை கொடுத்து அவன் கையை பிடிச்சு தூக்கி அந்த கோட்டுக்கு நேரா கொண்டு செல்வது. இதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அந்த இயல்பை கொடுக்கறதுக்கு அந்த நபர் அந்த இயல்பை விசுவாசிக்க வேண்டும் இல்லையா? எனக்கு அங்க ஒரு தேவனுடைய இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கு, கிருபையாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இது இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா என்னோட நம்பிக்கையை நான் எதுல வச்சிருக்கிறேன்? நான் எப்படியாவது எழுந்து அதை ஓடிரணும்னு சொல்லி என் மேல வச்சிருக்கிறேன்னா, எனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட கிருபையின் மீது என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேனா? நம்ம மேலதான் என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம்? நம்பிக்கையை வச்சிருக்கிறோம். அதுதான் பவுல் சொல்றாரு, நீங்க கிருபையிலிருந்து என்ன செஞ்சிட்டீங்க?
விழுந்துட்டீங்க. ஏன் பலத்துல நான் என்ன செய்யறேன்? ஓடிக்கொண்டிருக்கிறேன். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், ஒருவர் 10 மீட்டர் ஓடுகிறார், ஒருவர் 50 மீட்டர் ஓடுகிறார், ஒருவர் 90 மீட்டர் ஓடுகிறார். இந்த மூவரில் யார் ஜெயிச்சிருக்கிறாங்க? யாருமே இல்லை. ஆனா இந்த 3 பேர் சொல்லிக்கலாம், உன்னை விட நான் கூடுதல் என்ன செஞ்சுட்டேன், ஓடிட்டேன். அந்த 90 மீட்டர் சொல்லலாம், உங்க 2 பேரோட நான் என்ன செஞ்சுட்டேன், கூடிட்டேன். ஆனா ஓட்டப்பந்தயம் நடத்துகிறவர் பார்வையில 3 பேரும் தோற்று போனவர்கள். இதுதான் தேவனோட பார்வையில நம்முடைய நிலைமையும். நான் கொலை செய்யலைன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பெருமை பாராட்டிக்கலாம். நான் விபச்சாரம் பண்ணலைன்னு பெருமை பாராட்டி கொள்ளலாம். ஆனா தேவனுடைய பார்வையில் எல்லோரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்களாக இருக்கிறோம். அவருடைய ஸ்டாண்டர்ட் ஒன்னே ஒண்ணுதான், இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் நமக்கு மீட்பு. இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் அதுக்கான பிராயச்சித்தம். அவர் கொடுத்த பரிகார பலி மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட போகக்கூடிய வழியே அதுதான். நானே வழி, அவர் மட்டும்தான் வழி. அல்ல நம்ம பலத்தை கொண்டு போய் என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. ஆனா சாத்தான் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக அவன் என்ன செஞ்சு வச்சிருக்கிறான், வஞ்சித்து வைத்திருக்கிறான். அவரை அறியாத மக்களை வேற மாதிரி, அவரை அறிந்த விசுவாசிகளை அவரை நம்ப விடாம தான் பலத்துல என்ன செஞ்சு வச்சிருக்கிறான், நம்ப வைத்திருக்கிறான். அந்த ரோமர்களுக்கு அங்க என்ன பிரச்சனை இருந்ததோ அதே பிரச்சனை தான் என்ன விசுவாசிகளாகிய நமக்கும் இருக்கிறது. அவங்களுக்கு நியாயப்பிரமாணம்னு சொல்லி இருந்ததுன்னா இன்னைக்கும் நமக்கு அந்த பிரச்சனை இருக்குது. நீ எப்படி கோபத்தை சொல்லி கொடுக்காம, எப்படி நீ பாவின்னு சொல்லாம, எப்படி நீ அன்பை மட்டும் சொல்லி கொடுப்ப? அவர் அன்பை சொல்றதுக்கு தானே நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, நீ பாவிங்கிறது அவரவருக்கு தெரியும். அவங்க உள்ளத்துல அந்த மனசாட்சி அவர் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நியாய பிரமாணமும் நமக்கு எது பாவம் என்பதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, உணர்த்தி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தேவை அதுல இருந்து வெளியில வருகிறதற்கு தேவன் என்ன தீர்வு கொடுத்திருக்கிறாரோ அந்த தீர்வு தேவை. தேவ பலம் தேவை, அவருடைய இரக்கம் தேவை, அவருடைய அன்பு தேவை. அவர் சுவிசேஷத்துல என்னெல்லாம் மீட்பு கொடுத்திருக்கிறாரோ அதுதான் நமக்கு தேவை. அதை கேட்கும் பொழுது இயல்பாகவே அதுல இருந்து என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.